Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் ரொம்பவே டேஸ்டியாக karuvepillai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம கெட்டியாக அரைச்சோம்னா துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. 2 in 1 recipe. இது நீங்கள் துவையலாக செய்யும்போது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சட்னியாக செய்கிறீங்க அப்படின்னா இட்லி, தோசை, ஊத்தப்பம், குழிப்பணியாரம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பெருங்காயத்தை இந்த மாதிரி உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ சேர்க்க வேண்டாம், தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த பெருங்காயத்தை தனியாக ஒரு பக்கமாக எடுத்து வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உளுந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. நார்மலாக தாளிக்க தான் கடுகு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த உளுந்து நல்லா செவந்து வந்திருக்கு, கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது அந்த எண்ணெயை வடிச்சிட்டு அந்த கடுகு உளுந்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 5 வரமிளகாய், 5 பச்சை மிளகாய், கூடவே 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. நிறம் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை இந்த மாதிரி பிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்த புளி கொஞ்சம் சாஃப்டாகி வந்தது. மீது கூட 2 கப் அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப நேரத்துக்கு வதக்காதீங்க. அந்த கருவேப்பிலையோட நிறம் மாறாமல் கொஞ்சம் சாஃப்டாகி இலை சுருண்டு வர அளவுக்கு இதை கலந்து விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இலை கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு. ஆனால் அந்த இலையோட நிறம் கொஞ்சம் கூட மாறவே இல்லை இல்லைங்களா? இந்த அளவுக்கு வதக்கினா சரியாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. அந்த தேங்காயோட ஈரப்பதம் போயிட்டு வாசனை வர அளவுக்கு இதை வறுத்து விட்டால் போதும். பாருங்கள், தேங்காயும் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, ஈரப்பதம் போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பெருங்காயம், கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை, தேங்காயும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாகவோ ரொம்ப தண்ணியாகவோ அரைக்கக்கூடாது. நல்லா திக்காக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. இப்போது அரைச்ச சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், திக்காக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு இட்லி, தோசை, ஊத்தப்பத்துக்கு சரியாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிய ஆரம்பித்ததும் இது கூட 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நல்லா டேஸ்டியான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.